உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
யாத்திரையாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாய் இருப்பீர்கள் என்றான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். கர்த்தர் உங்களுக்காக வாதாட போகிறார். கர்த்தர் உங்களுக்காக வழக்காட போகிறார். கர்த்தர் உங்களுக்காக உதவி செய்து உங்களை ஆண்டவர் விடுதலையாக்க போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எகிப்தியர் பின்தொடர்ந்து வந்த பொழுது எகிப்தியரை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்பட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், ஜனங்களை நோக்கி நீ சொல், பயப்படாதீங்க, பயப்படாதன்னு சொல்லு, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறேன், நான் உங்களுக்காக வாதாட போகிறேன், நான் உங்களுக்காக வழக்காட போகிறேன். எதிராய் வருகிறதான இந்த பார்வோனின் சேனைகளை நான் கலங்கடிக்க போகிறேன், பார்வோனின் சேனைகளை நான் முறியடிக்க போகிறேன், பார்வோனின் சேனைகளோடு கூட நான் யுத்தம் பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களோடு கூட அநேக மனிதர்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்களா? உங்களை எதிர்த்து போரிட்டு கொண்டிருக்கிறார்களா? நித்தம் நித்தம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்களா? ஒருவேளை அவர்கள் ஆள்பலம் உள்ளவர்களா இருக்கலாம், படைபலம் உள்ளவர்களா இருக்கலாம், பணபலம் உள்ளவர்களா இருக்கலாம், பலவான்களா இருக்கலாம், பராக்கிரமசாலிகளா இருக்கலாம். அதை குறித்து நீங்கள் பயப்படாதீர்கள். உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர், உங்களோடு கூட இருக்கிறவர் சத்துருவின் கோட்டைகளை ஜெயித்தவர், உங்களோடு கூட இருக்கிறவர் சாத்தானின் வல்லமைகளை முறித்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, வேலை ஸ்தலத்துல என்னோடு கூட போரிட்டு வருகிற கூட்டங்கள் உண்டு. ஆண்டவருடைய குடும்பத்துல எனக்கு விரோதமா யுத்தம் பண்ணுகிற மனிதர்கள் உண்டு. நான் வசிக்கிற இடத்துல எத்தனையோ மனிதர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு கூட போரிடுவதற்கு எனக்கு பலன் இல்லை, அவர்களோடு கூட போரிடுவதற்கு எனக்கு தெம்பு இல்லை, அவர்களோடு கூட போரிடுவதற்கு எனக்கு பணபலம் இல்லை. நான் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்திருக்கிறேன், நான் ஆண்டவரை மாத்திரம் நம்பி இருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஆண்டவரை மட்டும் நம்பி இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். துதித்து கொண்டே இருங்க, ஜெபித்து கொண்டே இருங்க, தேவனை ஆராதித்து கொண்டே இருங்க, வேத வசனத்தை வாசித்து கொண்டே இருங்க.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார், வாதாடுவார், விடுதலை தருவார், வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எங்களுக்காக வழக்காடுகிறவர், யுத்தம் பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. கர்ச்சித்து முழங்கி ஆண்டவரே எதிரிகளின் கோட்டைகளை உடைக்கிற பரிசுத்தாவியானவர் எங்களோடு கூட இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் யுத்த சன்னராய் வெளிப்பட்டு எதிராய் வருகிற போராட்டங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும், ஒரு வெற்றியை கொடும், ஒரு ஜெயத்தை கட்டளையிடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.